Welcome to channel. இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி நான் ஏர் ஃப்ரையர் வாங்கியிருந்தேன். அதோட டீட்டெயில்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் கடைசியில் அதை வச்சு ஒரு குக்கீஸ் பண்ணேன், மில்லட்ஸ் குக்கீஸ். அதை எப்படி பண்ணேன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிற ஏர் ஃப்ரையரோட பிராண்ட் நேம் வந்து குக்வெல். இது அமேசானில் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 5 லிட்டர் கெப்பாசிட்டி, நல்லா பெருசாகவே இருக்கும். அதே மாதிரி வித் சீ த்ரூ விண்டோ. சில ஏர் ஃப்ரையரில் மட்டும்தான் இந்த மாதிரி வந்துச்சு. அதில் ஒன்று இது. இது நல்லா ஈஸியாக இருக்கும்னு போட்டிருந்துச்சி. அது மாதிரி 2 இயர் வேரண்டியும் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் ஃபஸ்ட்டு உள்ளே வைக்கிற அந்த பவுலில் வைக்கிற பிளேட்டு, அடுத்தது புக்லெட் கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு. ஏர் ஃப்ரையரோட கலர் வந்து பிளாக் அண்ட் கிரே. இது அமேசானில் வாங்கியிருந்தேன். ரேட் பார்த்திங்கன்னா 3399 rupees. 2 year warranty. அதே மாதிரி டிஸ்பிளே வந்து touch screen display, 1400 watts. இது யூசஸ் பார்த்திங்கன்னா லெஸ் ஆயில் யூசேஜ். இது அதாவது ஆயிலு குறைவாக யூஸ் பண்ணி நம்ம சமைக்கலாம். குறைவான நேரத்துலேயும் சமைக்கலாம். அதுவும் ரிலாக்ஸாகவும் நல்லா சமைக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான மீல்ஸ்லாம் இதில் ப்ரிப்பேர் பண்ணலாம்னு போட்டிருந்தாங்க. அதனால தான் இது வாங்கியிருக்கேன். அதே மாதிரி டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா காம்பேக்ட் டிசைனாக இருந்துச்சு. அதனால் நம்ம சின்ன கிச்சனாக இருந்தால் கூட கவுண்டர் டாப் மேலே வைக்கிறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த ட்ரேவை பாருங்கள். இது 5 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. தாராளமாக கேக்கு, ப்ரௌனிஸ்லாம் பண்ணலாம். இந்த நான்ஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் 4 சைடும் புஷ்ஷஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உள்ளே அது டச் ஆகாத மாதிரி. ஸோ எடுக்கிறது உங்களுக்கு ஈஸி தான். இது டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே. இது இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன் நான். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இப்படி தான் காட்டும், ஆஃப்னு காட்டும். அந்த ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா பக்கத்தில் ஃபுல்லாக மெனு காட்டும். மெனுவில் வந்து உங்களுக்கு குக்கிங் டைம் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஃபிஷ்ஷு, மீட்டு, கேக்கு எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நம்ம மேனுவலாகவும் டெம்பரேச்சரை ரெடியூஸோ இல்லைனா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைமிங்ஸும் நம்ம இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், டிக்ரீஸும் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் லைட் எரியும் ஆன் பண்ண உடனே. இது பிளிங்க் ஆகுது இல்லையா, பிளிங்க் ஆச்சுன்னா ஆன் ஆகலைன்னு அர்த்தம். அது பட்டன் நின்றுடுச்சுன்னா, பிளிங்கிங் நின்றுடுச்சுன்னா ஆன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த சூடான காற்று தான் இதை நல்லா குக் பண்ணுது. டைமும் நம்மளுக்கு சேவ் ஆகும். இந்த ஏர் ஃப்ரையரில் நல்லா ஃப்ரை பண்ணலாம், பேக் பண்ணலாம். எண்ணெய் குறைவாக யூஸ் பண்ணுற மாதிரி கிரில்லிங்கு, ரோஸ்டிங்லாம் பண்ணலாம். இன்றைக்கி பேக்கிங்கில் வெள்ளைச்சோளமாக வச்சு குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் செய்கிறது இன்றைக்கி இனிப்பு வந்து மீடியமாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா ரெண்டையும் பிளெண்ட் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாகணும். அந்த நாட்டு சக்கரை வந்து பட்டரில் நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்ச உடனே இப்போ அரை கப்பு வெள்ளைச்சோள மாவு சேர்த்துக்கலாம். அது ஜோவர் ஃப்ளாரு, சொர்க்கம் ஃப்ளார்னு சொல்லுவாங்க. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் ஒரு அரை பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பட்டரோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பால் சேர்க்க விரும்பலைன்னா நீங்கள் பட்டரையே கூட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கலாம். நீங்கள் நம்ம பட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிருக்கனால இப்போ கொஞ்சம் லைட்டாக பால் தெளிச்சிக்கணும். இந்த மாதிரி கையில் பிடிக்கிறதுக்கு வரணும், மாவு கொலக்கட்டை பிடிக்கிற மாதிரி வரணும். அந்த டைமில் நீங்கள் பால் ஆட் பண்ணணும், அப்போ தான் சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் இப்போது இன்றைக்கி வந்து ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெடி ஆகிடுச்சு. இதை மாவை சின்ன சின்ன பாலாக எடுத்து நல்லா கையிலே தட்டிட்டு அது நடுவில் நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் ஏதாவது வச்சுட்டு டூத்பிக்கால் இந்த மாதிரி லைன்ஸ் போட்டுக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே போதும். எல்லா குக்கீஸும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஆன் பண்ணணும். அதே மாதிரி இது உள்ளே பேக் பண்ணுறதுக்கு இந்த பேப்பர், பேக்கிங் பேப்பர் கண்டிப்பாக வாங்கிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிளேட்டு ரொம்ப பாழாகாமல் இருக்கும். இப்போ இது கரெக்டாக இருக்கும் சைஸு. பண்ணி வச்சுக்கிற குக்கீஸை இதில் எல்லாம் அடுக்கிக்கோங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அடுக்கி வச்சுக்கோங்க. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆன் பண்ணிடலாம். 170 டிகிரி தான் வைக்கிறேன். வச்சுட்டு 5 மினிட்ஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ப்ரீஹீட் பண்ணி முடித்த உடனே நம்ம மறுபடியும் இந்த குக்கீஸை இன்சர்ட் பண்ணிவிட்டு அதே 170 டிகிரியில் 15 மினிட்ஸ்க்கு ஆன் பண்ணி விட்டுடலாம்.
ஏர் ஃப்ரையரு சூடான காற்றுல தான் நல்லா குக் பண்ணுது. இது சுலபமாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள்.
இதில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. அப்பப்போ நீங்கள் இதை பவுலை ஓப்பன் பண்ணியும் பார்த்துக்கலாம். அப்போ டைமிங்ஸ் கண்டினியூ ஆகும். பாருங்கள், 15 மினிட்ஸில் சூப்பரான குக்கீஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இனிமேல் வர வீடியோஸில் ஏர் ஃப்ரையர் வச்சு என்னென்ன பண்ணலான்ட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.